ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய அற்புதமான நேரம் வந்திருக்கின்றது. இந்த பதிவை நீ முழுமையாக கேட்டு முடித்த 15 நிமிடத்தில் உன் வாழ்விற்கான அந்த மாற்றம் தொடங்கும் நேரமும் வந்துவிடும். நேற்றைய தினங்களில் சந்தித்த தோல்விகளையெல்லாம் நீ மறக்க வேண்டும். நாளைய வெற்றிக்கான இலக்கை நோக்கி உன்னுடைய பயணம் இன்றைய தினமே தொடங்கவும் வேண்டும். வெற்றி உனது என்ற நம்பிக்கை எப்பொழுதும் உனக்குள் இருக்கவும் வேண்டும். உன்னுடைய லட்சியத்தினுடைய பாதையில் நீ வேகமாக செல்லும் பொழுது வேக தடைகள் பல வருகின்றது என்று கவலைப்படாதே. உன்னுடைய லட்சியத்தின் மேல் நீ கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கை எத்தனை தடைகள் வந்தாலும் அத்தனையையும் தூள் தூள் ஆக்கக்கூடியது. முயன்றால் முடியாதது என்று எதுவுமே கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் முடியாது என்ற வார்த்தைக்கு இடமும் இல்லை. தன்னம்பிக்கை என்ற ஒன்று ஒவ்வொரு மனிதனுக்கும் மிக மிக தேவையான ஒன்று. உன்னுடைய வாழ்வில் என்னதான் ஏமாற்றங்கள், தோல்விகள், சோகங்கள் என அத்தனையையும் நீ எதிர்கொண்ட பொழுதிலும் எந்த சூழ்நிலையிலும் தன்னம்பிக்கையை மட்டும் இழக்கவே கூடாது. வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற மனிதர்களுக்கு ஒவ்வொருவருக்குள்ளும் தன்னம்பிக்கை என்ற ஒன்று அதிகமாக இருந்திருக்கின்றது. நாம் சோர்ந்து போய் இருக்கும் பொழுது மனதிற்குள் எப்பொழுதும் தன்னம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகளை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் அதிசயங்கள், அற்புதங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் நிகழலாம். இறைவனின் துணை கொண்டு இறைவனை தொடர்ந்து பிரார்த்தனை செய்யும் பொழுது எவ்வளவு அதிசயங்கள் வேண்டுமானாலும் வாழ்வில் நிகழக்கூடிய தகுதியை தானாக பெற்று விடுகின்றது. நீ உன்னுடைய வாழ்க்கையில் தடுக்கி விழ பல கால்கள் இருக்கலாம், ஆனால் நீ ஊன்றி எழ ஒரே ஒரு கைதான் இருக்கின்றது. அதுதான் நம்பிக்கை. அதை எப்பொழுதும் மறந்து விடாதே. உனக்கு தேவையான எல்லா வலிமையும் திறமையும் சக்தியும் வெளியில் எங்கும் இல்லை, உனக்குள் தான் இருக்கின்றது. அந்த வலிமையை, சக்தியை நீ வெளிக்கொண்டு வர வேண்டும். அதற்கு உதவியாக, ஒரு துணையாக நான் இருப்பேன். முடிந்த பிரச்சனைகளை நினைத்து கவலை அடுவதை முதலில் நிறுத்து. வரும் காலத்தை துணிந்து நம்பிக்கையோடு எதிர்த்து நில். கடினமாக உழைத்தவர்கள் எல்லாம் முன்னேறிவிட்டதாகவும் அர்த்தமில்லை. கவனமான நம்பிக்கையோடு உழைத்தவர்கள்தான் வாழ்க்கையில் முன்னேறி இருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையை, கடினமாக உழைக்கக்கூடிய அதே சமயத்தில் கவனமாகவும் உழைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் தளராத உள்ளம் கொண்டவனுக்கு இந்த உலகத்தில் முடியாத விஷயம் கூட ஏதாவது உண்டா? சோதனைகளை எல்லாம் சாதனையாக்கக்கூடிய வலிமை உனக்குள் இருக்கின்றது. எத்தனை சோதனைகளை கண்டாலும் நீ ஒரு பொழுதும் துவண்டு போகக்கூடாது. அடுத்த அடியை இந்த முருகனை நம்பி எடுத்து வைக்க வேண்டும். உன்னுடைய சிறு சிறு முயற்சிகளை கூட பெரிய அளவில் வெற்றியின் தொடக்கமாக நான் மாற்றத்தை கொண்டு வருவேன்.
போராடி உயரக்கூடிய வித்தையை நீ என்றோ கற்றுக்கொண்டிருக்கின்றாய். இன்றளவும் போராட்டம் முடியாமல் உன்னுடைய வாழ்க்கையில் போராடியபடியே இருக்கின்றாள். ஆனால் அந்த போராட்டத்திற்கான முடிவு கிடைக்கக்கூடிய நேரம் இதுதான். வாழ்க்கை உன்னை ஏதோ ஒரு வெகு தூரத்தில் வெகு உயரத்தில் கொண்டு செல்ல இருக்கின்றது. சொர்க்கமான வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கை மிக மிக அற்புதமாக மாறக்கூடிய நேரம். சில விஷயங்களுக்காக உன்னை நீ மாற்றிக்கொண்டுள்ளாய். உன்னுடைய மனதை நீ அழகாக மாற்றிக்கொண்டிருக்கின்றாய். வழிகள் அனைத்தும் கண்டுபிடித்தாகிவிட்டது. உன்னுடைய கனவை நோக்கிய பயணம் இது. பிறருடைய வார்த்தைகளை எல்லாம் உன்னை துன்பப்படுத்தினால் அவற்றை சற்றும் பெரிதாக நினைத்து கொள்ளாமல் அவர்களை கடந்து வர வேண்டும். உன்னுடைய கனவுகளை சிதைக்கக்கூடிய வார்த்தைகள் ஆயிரம் உன்னை நோக்கி வந்தாலும் அவற்றையெல்லாம் சற்று தள்ளி வைத்து விட்டு உன்னுடைய இலக்கை நோக்கி நீ பயணம் செய். பிறரை நம்பினால் உயர்வது கடினம். உன்னை நம்பு, உன் உழைப்பை நம்பு, உன் கையை நம்பு. என் அன்பு குழந்தையே, வாய்ப்புகளை எல்லாம் உனக்கு சாதகமாக்கு. சவால்களை எல்லாம் ஏற்றுக்கொள். உன்னுடைய வளர்ச்சி உன் கரத்தில் தான் இருக்கின்றது. இலக்கு என்பது மலைத்து நிற்பதற்கு கிடையாது. வாழ்க்கையில் தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் விட்டுவிட்டு, கலங்குவதை நிறுத்திவிட்டு, கனவு காண்பதை விட்டுவிட்டு, அந்த இதுவரை நீ கண்ட கனவுகளை எல்லாம் மெய்யாக்க என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனை செயல்களையும் தைரியமாக செய். தைரியமாக உன்னுடைய வாழ்வை நீ எதிர்கொள். விழுந்துவிட மாட்டாய். நீ நன்றாகத்தான் வாழ்வாய். உன்னை படைத்தவன் நான் உன்னை பின்னிருந்து வழி நடத்தி கொண்டிருக்கின்றேன், இயக்கிக் கொண்டிருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கின்றேன். உன்னை காப்பவன் நான், உன்னை வாழ வைப்பவன் நான். இந்த முருகனை நீ முழுமையாக, உண்மையாக, பூரணமாக நம்பி காத்திருக்கும் பொழுது உன்னுடைய தேவைகள் எல்லாம் என்னால் நிச்சயம் நிறைவேற்றி கொடுக்கப்படும். பிரச்சனைகளை எல்லாம் என்னிடம் சொல்லி கொட்டி தீர்த்திருக்கின்றாய். அத்தனையையும் தவிடு பொடியாக்க நான் ஆயத்தமாகிவிட்டேன். எல்லா உயிர்களையும் படைத்து காத்து அழிக்கின்ற முத்தொழில்களை செய்யும் நான் உன்னை எப்படி காப்பாற்றாமல் விடுவேன்? உன் வாழ்க்கையை நான் காப்பாற்றி தருவேன். உன் மனதில் தெளிவோடு இரு. நடக்கும் எல்லாம் இந்த முருகனின் அருளால் நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த விஷயத்திற்காகவும் கோபம் படாதே. அது உன்னுடைய சந்தோஷத்தையும் நிம்மதியையும் குறைத்துவிடும், தொலைத்துவிடும். அமைதியாக இரு. ஒத்து வராத மனிதர்களோடு ஒட்டி கொண்டு இருக்காதே. ஒத்து வரவில்லை என்றால் ஒன்று விலகிவிடு, அந்த இடத்திலிருந்து நகன்று விடு.
என் அன்பு குழந்தையே, எவ்வளவு உயரத்திற்கு நீ செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த அளவிற்கு கடினமாக உழைக்கவும் கடினமான சோதனைகளையெல்லாம் தாண்டி வரவும் கூட தயாராக இருக்க வேண்டும். அதுதான் உண்மை. இப்படி தாண்டி வரும்பொழுது உனக்குள் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை நீ எப்பொழுதும் இழந்துவிடக்கூடாது. உன்னுடைய உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்க அந்த மகிழ்ச்சி தான் உதவி செய்யும். புன்னகையோடு எல்லாவற்றையும் நீ கடந்து வந்தால் அதுதான் நீ வாழ்க்கையில் கொண்டுள்ள பக்குவம். பக்குவத்தோடு ஒவ்வொரு விஷயத்தையும் நீ கடந்து வா. மிகப்பெரிய வெற்றி உன் அருகில் வந்திருக்கின்றது. மிகப்பெரிய மாற்றத்தை உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வரப்போகின்றேன். நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையும் மாற்றங்களையும் பெற்று உன்னுடைய வாழ்நாள் முழுக்க நீ நன்றி சொல்லக்கூடிய அளவிற்கு அதிசயத்தை காண்பாய். வீணான தயக்கமும் தேவையில்லாத குழப்பமும் மனதிற்குள் இருக்கும் வரை வாழ்வில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது. இவை இரண்டையும் தூக்கி வெளியே போடு. தயக்கமற்ற குழப்பமற்ற மனநிலைக்கு நீ வா. மாற்றம் உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. சற்று நேரத்தில் மிகப்பெரிய மாற்றம் வர உள்ளது. இத்தனை நாள் நீ பட்ட துன்பங்களுக்கு எல்லாம் முடிவு இது. இனிமேல் நீ காணப்போகும் இன்பத்திற்கு ஆரம்பம் இது. என் அன்பு குழந்தையே, எல்லோரையும் நம்புவது முட்டாள்தனம் என்று நீ மிகப்பெரிய உண்மையை புரிந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை நம்ப ஆரம்பித்திருக்கின்றாய், என்னை நம்ப ஆரம்பித்திருக்கின்றாய். இதுதான் உன் வாழ்க்கைக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடியது. பிறர் எடுக்கும் முடிவுகளை விட உன்னுடைய விஷயத்தில் நீ எடுக்கும் முடிவுதான் சரியானதாக இருக்கும். முடிவை தைரியமாக எடு, அதற்கான முயற்சியில் ஈடுபடு. உன் பின்னால் நான் எப்பொழுதும் இருப்பேன். உன்னை சுற்றி எப்பொழுதும் நான் இருப்பேன். உனக்கு பக்கபலமாக உறுதுணையாக என்னுடைய அருளும் ஆசையும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நீ விரும்பிய யாவும் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்வேன். நீ விரும்பிய வாழ்க்கையை நீ நன்றாக வாழும்படி நான் அமைத்து தருவேன். எல்லாமே உனக்கு சாதகமாகத்தான் நடக்கும். நீ நினைத்த காரியம் நிச்சயம் கைகூடும். நல்லதே நடக்கும்.